வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம சேனலுக்காக தான். இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இன்றைக்கி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் தாய்லாந்தில் இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட இந்த கம்பெனி ஃப்ளாஷ் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பெனி ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து பொருள் டெலிவரி பண்ணுறாங்க. நான் கூட திங்கள் செவ்வாய் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையே வந்துருச்சு. பரவாயில்ல. என்ன பொருள் வாங்கியிருக்கோம்? ஃபஸ்ட்டு வந்து பொருள் சின்னதாக இருக்குது, ஆனால் பாக்ஸு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஸோ பாக்ஸ் இந்த பக்கம் வச்சிடலாம். இதுதான் நம்மளுடைய முக்கியமான பொருள். சேனலுக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போதே நீங்கள் என்னன்னு கொஞ்சம் யூ யூகிக்கலாம். ஆக்சுவலாக இதை உடச்சி உடச்சி விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதையும் ஒரு பக்கம் வச்சிடலாம். அதுக்கடுத்து இன்னொரு பேப்பர் வச்சுருக்காங்க, அதே மாதிரி பபுள்ஸோட. இதையும் நம்ம வந்து இப்போது திறந்துடலாம். எந்த பக்கம்? ஓகே, இங்கே எந்த பக்கம் வேணாலும் திறக்கலாம் போல். இந்த இடத்துல தான் டாப் மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் என்னென்னு கெஸ் பண்ணியிருக்கலாம். பேப்பர் அந்த பக்கம் போடலாம். டங் டடான் பாருங்கள் என்ன வாங்கியிருக்கோம். D J I Osmo Action four நம்ம சேனலுக்காக வாங்கியிருக்கோம் புதுசாக. சரி, இப்போ தான் நீ D J I ஓஸ்மோவே வாங்குற, அப்போ இவ்வளோ நாளாக எதில் நீ வீடியோ எடுத்துகிட்டு இருந்த அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சேனல் ஆரம்பித்தது கரெக்டாக மூணு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்தோம். ஸோ மூணு வருஷம் ஆக போகுது. மூணு வருஷமாக நான் வந்து ரெண்டு ஃபோன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஐஃபோன் தேர்ட்டீன், இன்னொன்று வந்து ஐஃபோன் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸ். சரிங்களா? நம்ம போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐஃபோன் யூஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி மைக்ரோஃபோனு பின்னு போட்டு நான் வந்து இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டே வந்து வீடியோ எடுக்கிறேன். அது வந்து நிறையா பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப ஷேக் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மெமரி பிரச்சனை. என்னோடய ஐஃபோன் தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா hundred and twenty eight G B. அது பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் வீடியோனா ஒரு மூணு நாலு எடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் பர்சனலாக நிறையா ஃபோட்டோ ஃபைல்ஸு அது இதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் நிறையா வீடியோ எடுக்க முடியாது. தொடர்ந்து ஒரு பத்து வீடியோ அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது, மெமரி பத்தாது. இப்போ எடுத்தால் ஒரு மூணு நாலு எடுக்கலாம். அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் எல்லாத்தையும் டெலீட் பண்ணால் தான் மறுபடியும் புதுசாக எடுக்கலாம். அதனால் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் எடுக்கணும். சில நேரத்தில் தூங்கக்கூட முடியாது. ஏன்னா தூங்குனேன்னா அடுத்த நாள் வீடியோ எடுக்க முடியாதுல்ல. அதனால் அன்றைக்கி நைட்டே எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணிவிட்டு மெமரி கிளியர் பண்ணால் தான் அடுத்த நாள் எடுக்கலாம். அது மாதிரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மூணு வருஷத்தில். காரணம் மெமரி. பார்த்தீங்கன்னா இப்போ இது வாங்கியிருக்கோம். எதுக்கு இது முக்கியமாக வாங்கணும்னா, இப்போ நம்ம ட்ராவல் வீடியோ பண்ணும்போது இப்போ ஒரு ஒரு இடத்த ட்ராவல் பண்ணுறோம், வரிசையாக ஒரு பத்து கன் கண்டென்ட் எடுக்க போகிறோம் அப்படின்னா இது மாதிரி இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு அந்த மெமரி கார்டை மட்டும் மாற்றி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஐஃபோன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. அதனால தான் முக்கியமாக இது இப்போ வாங்கினா. ரெண்டாவது ஸ்டெபிலிட்டி, அப்புறம் தண்ணிக்குள்ளே எடுக்கிறது, இந்த மாதிரி கோப்ரோ கோப்ரோ மாதிரியே தான் இதுவும். நிறையா கம்பேரிசன் வீடியோ பார்த்தேன். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா Osmo better, D J I Osmo better அப்படின்ற மாதிரி நிறையா இருந்துச்சு. ஆனால் கோப்ரோ பெஸ்ட், வேறு லெவல் கேமரா, அதை அடிச்சிக்கவே முடியாது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம், எல்லோரும் கோப்ரோ தானே வாங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருக்கேன். இதோட ஒரிஜினல் விலை நான் வந்து தாய்லாந்தில் வந்து சிங்கப்பூர் மலேசியா மாதிரி தான் ஷாப்பி அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, ரொம்ப ஃபேமஸ். சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஷாப்பி ஆப் ரொம்ப ஃபேமஸ்ஸு. தாய்லாந்துலேயும் ரொம்ப பிரபலமான ஒரு ஆப், அதில் தான் வாங்கினேன். பதினாலாயிரத்தி எட்நூறுரூவா. நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா adventure combo, D J I Osmo Action four adventure combo. இதில் வந்து மூணு பேட்டரி வரும், ஒரு ஸ்டிக்கு வரும். என்னென்ன இருக்குன்னு எல்லாத்தையுமே திறந்து காட்டுறேன். அட்வென்ச்சர் கோம்போ வாங்கினேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேட்டரி பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மூணு பேட்டரி இங்கே இருக்கிறதுனால நான் அதை வாங்கினேன். ஆனால் இதை வந்து பைக்கிங்கு அப்புறம் அந்த ஸ்விம்மிங் இதுக்கெல்லாம் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா முடியாது. நிறையா நான் இன்னும் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம். ஆனால் இதுதான் இப்போ முக்கியமாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்வென்ச்சர் கோம்போ இதை வாங்கியிருக்கேன். இப்போ இதை திறந்து என்னென்ன உள்ளே இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே காட்டிடலாம். ஸோ எந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறது? ஃபஸ்ட்டு பேப்பர் இதுதான் டாப் சைடு. ஸோ இந்த பக்கம் தான் திறக்கிறது நல்லது. பக்கம் எப்படி ஓப்பன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு இதான் அந்த ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க சரிங்களா. இதில் தான் வந்து நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணி இப்படி கையில் பிடிச்சிக்கிற மாதிரி ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓ இதுக்குள்ளே ரெண்டு பாக்ஸ் இருக்குது. பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸு, இது ஒரு பாக்ஸு, இது ஒரு பாக்ஸ், ரெண்டு பாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இது என்ன பாக்ஸுன்னு பார்த்துடலாம். D J I Osmo அப்படின்னு நினைக்கிறேன். வா, இந்த இருக்குது பாருங்கள், இவ்வளோ குட்டியுண்டா இருக்குது. நான் கூட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்னு நினச்சேன், ரொம்ப குட்டியாக இருக்குது. வா, சரி இருங்க வெளியில் எடுத்து காட்டுறேன். வா, இப்போ நீங்கள் பார்க்கலாம் D J I Osmo Action four. இந்த பக்கம் அப்படியே இதான் மானிட்டர் பகுதி, இது வந்து முன்பகுதி, இது வந்து பின்பகுதி. சைடில் பாருங்கள் ஏதோ பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாருங்கள் பவர் ஆன், இதுவும் ஏதோ ஒரு பட்டன். இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இதுதான் மெயினு சென்சார், கேமரா கேமரா இருக்க பகுதி. ஒன் டூ டன் டனாய். ஸோ இதுதான் அந்த கேமரா. சரி, இது அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் இதில் இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து case cover, or we can say case. இதில் வந்து இந்த நெட்டு போல்ட்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த கிளாம்பில் வச்சு இந்த ஸ்டிக்கில் வச்சு செட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் சும்மா அந்த பார்ட்ஸு, இந்த ஸ்டிக்கில் வச்சு நீங்கள் செட் பண்ணுறதுக்கான பார்ட்ஸ் இது. இது வந்து கவரு. இது பாருங்கள், இதுதான் ஃபுல் அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்சசரிஸ், ஃபுல் அக்சசரிஸ். இதுக்குள்ளே தான் முக்கியமானது எல்லாம் இருக்க போகுது. இது பாருங்கள், பேட்ரி சார்ஜ் போடுற டைப் சி, ரெண்டு சைடுமே டைப் சி கேபிள். இது வந்து இதுவும் அந்த கிளாம்பு செட் பண்ணுற கிளாம்பு, போல்ட்டு நெட்டோட உள்ளது. அடுத்தது இப்போ தான் முக்கியமான சாமானே வரப்போகுது. பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பாக்ஸு ஒரு தனியாக இதுக்குன்னே ஒரு பாக்ஸு கொடுத்துருக்காங்க. என்ன பாக்ஸுன்னு பார்த்துடலாமா? வேறு லெவல் மக்களே. இங்கே பாருங்கள், மூணு எல்இடி லைட்டு பாருங்கள். க்ளோஸ் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போது லைட் ஆன் ஆனிச்சு, இப்போ ஸ்டில் ஆன்லேயே இருக்குது. ஆ பாருங்கள், லைட் ஆஃப் ஆயிடுச்சா? ஒரு பாக்ஸு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேஸு, பேட்ரி கேஸு. இதில் பாருங்கள், அட்வென்ச்சர் கோம்போங்கிறதால மூணு பேட்ரி, ஒன்று ரெண்டு மூணு பேட்ரி. ஸோ இதுக்குள்ளே வச்சு நம்ம பேட்ரி மூணையுமே சார்ஜ் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குது? இந்த இருக்குது பாருங்கள் சார்ஜிங் பாயிண்ட்டு போர்ட்டு. ஸோ நீங்கள் மூணு பேட்டரியும் ஒரே நேரத்தில் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒன்றை யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டையும் கூட சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த இது நான் முக்கியமாக வாங்கினதே இந்த மூணு பேட்டரிக்காக தான். ஏன்னா ஒரிஜினல் பேட்டரி வந்து கம்பெனியிலே நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அட்வென்ச்சர் காம்போ வாங்கினது. செம்மையாக இருக்குது. இருங்க, ஒரு பேட்டரி எடுத்து காட்டுறேன் உள்ளே இருந்து. ஸோ ஒன்றே ஒன்று மட்டும் எடுக்கலாம்.
So இதுதான் D J I original battery from the company. D J I battery பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மூணு பேட்ரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நம்ம வாங்கினதே இந்த பேட்ரிக்காக தான், மூணு பேட்ரிக்காக தான். ஓகேங்களா? ஓகே, ஸோ தப்பாக போடுறேன். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும் பேட்ரி. அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மூட்டை பூச்சியை பிடிச்சி எப்படி வடிவேல் சொல்லுவார்ல, நங்கு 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 நங்குன்னு குத்தி கொள்கிற அந்த மாதிரி D J I catalogue கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்து தான் நம்ம மூட்டை பூச்சியை எப்படி கொள்ளுவது அப்படின்னு இதை படித்து பார்த்து தான் நம்ம எல்லாமே செயல்படணும். ஃபுல்லாக எல்லாமே கொடுத்துருக்காங்க கைடன்ஸ். இதெல்லாம் நம்ம அப்புறம் படிச்சுக்குவோம். ஸோ அவ்வளோதாங்க, எல்லாமே முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஆப்பு, உங்களோட ஃபோனில் நீங்கள் வந்து ஆப்பு யூஸ் பண்ணிக்கலாம். D J I app data transfer பண்ணுறது எல்லாமே எடிட் பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ இதெல்லாம் அதுக்கு வந்து கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. லைட் கட் ஆப் அப்படின்னு D J I recommended. ஓ, இதில் வீடியோவே எடிட் பண்ணிக்கலாம். D J I recommended video editing app, இதிலே நீங்கள் வீடியோ எடிட் பண்ணிக்கலாம். பரவாயில்லையே. அடுத்ததாக நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு ஒரு விஷயம் இல்லை. என்ன தெரியுமா? மெமரி கார்டு இல்லை. இது நம்ம ஆர்டர் பண்ணதில் வெறும் D J I Osmo Action மட்டும்தான், மெமரி கார்டு இல்லை. இந்த கதை எப்படி இருக்குன்னா, மாடு வாங்கிட்டேன் மாட்டுக்கு கயிறு வாங்கலை அப்படிங்கிற மாதிரி. மாடு வாங்கிட்டேன் என்ன கயிறு வாங்கலை. பார்த்தீங்கன்னா கயிறுங்கிறது இங்கே மெமரி கார்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பேட்டரியை போட்டு இதை ஆன் பண்ணலாம் எப்படி இருக்குன்னா. ஸோ பேட்ரி போடுறதுக்கு இந்த சைடு. ஸோ இதை அப்படி மேலே தள்ளினீங்கன்னா அப்படி ஓப்பன் ஆகும். ஸோ நம்மளோட பேட்டரியை இந்த சைடு இப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ண வேண்டியதான். ஓகே, லாக் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணலாமா? ஸோ பவர் பட்டன் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் பவர் பட்டன். ஸோ ஆன் பண்ண போகிறேன் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி இதையும் எடுத்துருவோம். ஓகே, ஆன் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு நீங்கள் லாங்குவேஜ் தான் சூஸ் பண்ணணும். ஸோ இந்த பக்கம் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு காட்டுது. ஸோ இதில் இப்போ நீங்கள் லாங்குவேஜ் சூஸ் பண்ணுறதுனா அப்படி சைனீஸ் எல்லாமே இருக்குது. சவுண்டு வேறு லெவலில் இருக்குது லாங்குவேஜ் சூஸ் பண்ணும்போது. ஸோ ஓகே கொடுத்துடலாம் இங்கிலீஷில். டச்சு ஸ்க்ரீன் ஆக்சுவலாக. So skip five times remaining. Device name Osmo Action four. Scan the Q R code, download the D J I Osmo connect camera unit to activate. ஆ இது ஆக்டிவேட் பண்ணணும்னா scan the Q R code to download D J I Mimo and connect to the camera unit to activate. So இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த கியூஆர் கோடை டவுன்லோட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மாலை க சரியாக பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி. இப்போ இந்த பக்கமாக நடந்து போயிட்டு இப்போ திரும்ப வந்து நான் ரூமுக்கு வந்து போயிட்டுருக்கேன். ஸோ மாலை நேரத்தில் இந்த ஆக்ஷன் ஃபோரோட இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முக்கியமாக இந்த காணொலி. ஸோ சவுண்டு நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஃபுல்லாக நெல் வயல். சரிங்களா? இதுதான் நம்மளுடைய தங்கியிருக்கக்கூடிய விடுதி. இந்த விடுதிக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது நம்மளுடைய முதல் காணொலி அப்படிங்கிறதுனால குவாலிட்டி மாலை நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான். சரிங்களா? ஸோ இந்த காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், வாழை மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வாழை மரம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். அடடா, நல்லா அருமையாக இருக்குது. நிறையா வாழை மரம் வச்சுருக்காங்க. அருமை அருமை. சரி, இப்போ வந்து இது சரியாக என்னோடய முகத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுதா, பேக்ரவுண்டை இது பண்ணாமல் முகத்தை சரியாக ஃபோக்கஸ் பண்ணுதா அப்படிங்கிறதையும் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ இதுதான் நாம் தங்கியிருக்கக்கூடிய விடுதி. நீங்கள் பார்க்கலாம். இப்போது இந்த விடுதி வந்து மாதத்துக்கு ஐயாயிரம் தாய் பார்த்துக்கிட்டு வரோம். ஓகேயா? அப்படியே நேராக உள்ளே போனோன்னா இப்போ வந்து நம்மளுடைய அதாவது என்ன சொல்கிறது, வரவேற்பு அறைன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த வரவேற்பு அறையை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ நாம் தங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா மூன்றாவது தளம். நேராக போயிட்டே இருந்தோன்னா இது இரண்டாவது தளம். அடுத்து வரப்போகிறது தான் மூன்றாவது தளம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது தளத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், மூணுன்னு போட்டிருக்குல்ல, இதுதான் மூன்றாவது தளம். இதில் நேராக உள்ளே போனோன்னா கடைசியாக இருக்கக்கூடிய அறை தான் நம்மளுடைய அறை. வாங்க பார்க்கலாம், கடைசி அறைக்கு போகலாம். ஓகே, ஸோ இதுதான் மூன்றாவது அறை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இருங்க, லைட் ஆன் பண்ணுறேன். ஓகே, மூன்றாவது அறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் நம்மளுடைய டிவி, படுக்கை அறை எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே பாருங்கள், வெளிப்பக்கம் நம்மளுக்கு வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்மளுடைய விண்டோ வியூவு. வெளிப்பக்கமாக வேறு லெவலில் இருக்குது வியூவு. சரிங்களா?
ஏர் கண்டிஷ்னர் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இதே மாதிரி டிவி, ஃபேனு, இங்கே பாருங்கள் அழகிய லைட்டு. ஸோ எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.